வெஜ்ஜை நான்வெஜ் வெர்ஷனில் பண்ணக்கூடிய எஸ்பெஷலி ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். என்ன ரெசிபி என்ன இது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம்.
அப்ப ஆக மொத்தம் வெஜ் பண்ண மாட்டீங்க எந்த வாரமும்.
ஸோ ரொம்ப நீ ரெக்வஸ்ட் பண்ணி வெஜ்ஜு செய்ய சொன்னதுனால கடவுள் பாதி மிருகம் பாதின்ற மாதிரி வெஜ்ஜு பாதி நான்வெஜ் பாதின்னு ஒரு டிஷ் பண்ண போகிறோம்.
ம். ஓகே. ம். ம். ஏ
இது என்னது?
Beetroot.
உங்கள் வீட்டில் வசம்பு இல்லை, வசம்பு அது இருக்குதுன்னா வாங்க சொல்லு, ஓகேவா?
ம். இருக்கு.
காலைல எழுந்த உடனே பல்லம் விளக்கவே கூடாதுமா.
ஆ. ஆ.
விளக்காம வெறும் வயிற்றுல தண்ணி கூட குடிக்காம கண்ணாடி முன்னாடி போய் நில்லு.
வளர்க்க மாட்டேன். ம். சரி. ம்.
அந்த வசம்பு எடுத்து நல்லா சுடு, சுட்டுட்டு நாக்கில் பரப்பர பரப்பரன்னு தேய்ச்சிக்கோ.
ம். சரி. ஓகே.
உன் வாயில வசம்பு வச்சு தேய்க்க.
வார்த்தை ஒழுங்கா வருதான்னு அப்பயாவது பார்ப்போம்.
அப்படியே என்ன அதெல்லாம் பண்ணுவாங்களா என்ன?
உனக்கு அது பண்ணாலாவது வருதான்னு பார்ப்போன்றேன்.
ஓ! ஃபன் பண்றீங்களா? செஃப், பீட்ரூட்டுக்கு தமிழ் என்ன செஃப்?
ம், பீட்
ம்.
அடிக்கிறது எதுவும் கிடைக்கல, அடிக்கிறது
ம்.
என்ன அறிவு கிடத்தனமா பத்திக்கோ.
அடிக்கிறதா?
ரூட் அடிவேர்.
ஆ. ஓ! அப்படி.
ம்
செஃப், ஆனா வந்து மார்க்கெட்ல ஆயாங்கலாம் வந்து அடிவேர் வாங்கிக்கோன்னு சொல்றதில்ல. Beetroot வாங்கிக்கோங்க 1 kg 10 rupees அப்படிதான் சொல்றாங்க.
ம்
அதுக்கு என்ன கதை? எல்லாருமே இங்கிலீஷ்ல பீட்ரூட்னு பழகிட்டாங்களா?
கேரட்டுக்கு என்ன தமிழில்?
கேரட்டுக்கு தமிழ்ல கேரட் தான்.
அதே மாதிரி தான் பீட்ரூட்டுக்கும்.
அது ஃபர்ஸ்டே சொல்லணும்ல, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க? காமெடிஸ் பண்றீங்க கூட.
இது கூட தெரியாம என் கூட உட்காந்துக்கிறியே, எனக்கு அவமானமா இருக்கு.
அப்ப இவ்வளவு நேரம் கேவலமா திட்டினதெல்லாம் என்னத்தானா?
ஒரு ஸ்டூடெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும். It will take time. வந்து அடுத்த நாளே சமைனா நான் எப்படி சமைப்பேன்?
நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா?
<laughs>
அரே பைத்தியக்கார், சொல்லு எத்தனை நாள் ஆச்சு?
எஸ்.
அடுத்த நாளே சமைக்க சொன்னாங்களா இவங்கள?
35 days.
First நீ என்ன பொய் புள்ளிவிட்டு உள்ள வந்து ஞாபகம் இருக்கா உனக்கு?
என்ன புழுகுன?
எனக்கு கல்யாணமே ஆக மாட்டுது, எல்லாரும் சமைக்க சொல்லி சொல்றாங்க, அது கற்றுக் கொடுத்தா போதும், நான் ஊரை பார்த்து போயிடுவேன்.
ஆமா. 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 நான் கல்யாணம் தான் ஆகலையே.
அவ என்ன என்னென்ன பண்ணுவாளோ?
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிறது பீட்ரூட் ஈரல் பொரியல்.
ம். ஓகே. ஓகே.
பீட்ரூட் ஈரல் பொரியல் வந்து நார்மலாக எப்படி நம்ம பீட்ரூட் பொரியல் பண்ணுறோமோ அதே மாதிரி தான். அது கூட ஈரலை நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
அதை வந்து சேர்த்து நம்ம ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறோம். ஸ்லோ குக்கிங் ஆக போகுது.
ஓகே.
சைட் பை சைடு அதுக்கப்புறம் ஒரு எம்டி நம்ம பிரியாணி பண்ண பார்த்து எவ்வளோ ஃபேமஸ் ஆச்சோ அந்த மாதிரி Empty மட்டன் குழம்பு ஒன்று வைக்க போகிறோம்.
ம்.
அதில் என்னென்னா ஜஸ்ட்டு நாம்கே வாஸ் ஒரு 2-3 போன்ஸை போட்டுட்டு நிறைய குழம்பு வச்சு சாப்பிட்றது தான் அது.
ஓகே. நாம்கே வாஸ்னா யாரு?
நாம்கே வாஸ்ன்றது ஹிந்தியில், அதாவது பேருக்காக சும்மா 2 எலும்பு அப்படி ஹிந்தியில் சொன்னேன்.
ஓ.
சிச்சி வாய மூடு.
இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய்.
ம்.
ஊவும் தவிர எதுவும் சொல்ல மாட்டேன் மணின்னு.
ஓகே.
ஐயோ ஊவே பெட்டருமா.
ஏண்டி சும்மா போக மாட்டேன்?
டக்குன்னு சினிமாலேருந்து ஏதோ ஒரு ஆஃபர் வருது, நீ சினிமாவில் நடிக்க சொல்லி கூப்பிட்றாங்க, ஆனால் நீ சிங்கப்பூர் போக முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். சரி. ஓகே. ஓகே.
நீ என்ன பண்ணுவ?
சிங்கப்பூர் தான் போவேன். சினிமா வேணான்றவேன்.
ம், ஏன்னா யாரும் கூப்பிட மாட்டாங்கன்னு நல்லா சொல்லிக்கிறேன்ல.
கரெக்ட்.
ஆனா என்ன அசிங்க இப்ப என்ன தானே படுத்துறீங்க?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது.
ஸோ கடுகு போட்டிருக்கோம். அதுக்கடுத்து குண்டு மிளகா.
எஸ். கடுகு பொரியாகிறதுக்குள்ளே மிளகா போட்டுறணும்.
பொரி ஆகிறதுக்குள்ளேவா?
வெடிக்கும்ல, பட்டக் பட்டக்.
வெடிக்கிறதுக்குள்ள, பொரிக்கிறதுக்குள்ளேயா?
ம்
கொஞ்சம் கருவேப்பிலை.
ம் அது தெரிக்கிறப்பன்னு பார்த்து இப்படி என் பக்கத்துல திருப்பிடுவார் இந்த மனுஷன். Beetroot நம்ம குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணியிருந்தோம்ல, க்யூப்ஸ் பண்ணியிருந்த Beetroot. செஃப் எப்படி எல்லாம் ஒரே சைஸ்லேயே பண்றீங்க, என்ன கதை?
என்ன கதைன்னா
What is the story behind this cutting?
அதுக்கு தானே படிச்சுட்டு வந்துக்கிறோம்.
அடடா,
Very nice.
கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு,
சால்ட்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
ஓகே.
நார்மல் Beetroot டை விட இது நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த ஈரல் சைஸும் இது மேட்ச் ஆகணுன்ட்டு.
ம் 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 நான் போடுறேன்.
தண்ணி கொடுங்க. வேணாம் வேணாம், கொஞ்சமாக ஊற்று.
கொடுங்க ப்ளீஸ்.
போதும் போதும்.
நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும் Beetroot மேலே.
ஈரல கூட.
லிவர்ஸ்.
எஸ்,
எஸ்.
அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க, எஸ்பெஷலி லேடிஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களோட பீரியட்ஸ் டைமாக இருக்கட்டும், இல்லைனா வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்க நிறையவே விஷயங்கள் உங்களுக்கு ஃபேக்டர்ஸாக இருக்கும்.
ம்
அதில் வெஜிடேரியனாக இருக்கவங்க Beetroot பொரியலாகவும், நான் வெஜிடேரியனாக இருக்கவங்க அது கூட இந்த இட்லி சேர்த்து சாப்பிட பார்த்து டெஃபினட்டாக it's and like very good source of iron மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிளட்டுமே நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் நிறைய நீங்கள் வழக்கத்தில் சேர்த்துக்கணும். And it's very simple and easy to make. ஏன் இதை பார்க்குறியே, நீ வீட்டில் போய் பண்ணுவியா?
கண்டிப்பாக பண்ணுவேன். லேடிஸ் யாருக்கா பண்ணி கொடுப்பேன்.
சத்தியமா? ஆ, நீ சாப்பிடாத.
ஆசை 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 ஆசை.
செஃப் இந்த மாதிரி காம்பினேஷன் எங்க இருந்து செஃப் பிடிக்கிறீங்க? I am impressed, totally impressed.
என்ன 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 combination? என்ன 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 combination?
Beetroot and ஈரல் அப்படின்றது ஒரு wow, what a wow combination.
Wow, what a wow combination.
Yes. How tell?
இந்த காம்பினேஷனோட நீ ஒரு பேர் வைக்கிறிய, wow what a wow.
Yes, tell please.
Basically non veg சாப்பிட்றவங்களுக்கு ஈரல் மாதிரி, வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு Beetroot.
ம் எஸ். ம்
இது ரெண்டுமே சேர்த்து நான் வெஜிடேரியன் பிரியர்களாக இருக்கட்டும், மற்றவங்களாம் சாப்பிட பார்த்து 2 in 1 combo மாதிரி தானே.
ம்
அண்ட் காஸ்ட் எஃபிஷியன்சி, நிறைய பேரெல்லாம் நிறைய ஈரல்லாம் வாங்க முடியலனாலும் இந்த மாதிரி சாப்பிட பார்த்து without losing the same nutritive value they can consume இல்லையா?
ம் எஸ்.
அதனால
நாங்கள் லோ பட்ஜெட்டில் கூட உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படின்றது தான் செஃப் சரவணன்.
ஆன் பண்ணு, சும்மா இருக்கிறதோட
உங்களை பற்றி ஒரு 4 வார்த்தை பெரிய.
வேணான்ற
என்டர்டைன்மெண்ட்டுக்கு எப்படி அலையறாங்க.
சரி, ஆன் பண்ணியாச்சு.
இந்த பொரியலை பார்த்துக்கிறேன் நீ, புரியுதா?
ஓகே. என்னதான் அவர் சமைச்சாலும் அதோட ப்ரெசன்டேஷனாக இருக்கட்டும், குக்கிங் எண்டாக இருக்கட்டும்,
செம.
ஐயோ பாவம், ஐயோ.
ஸோ இப்போ இந்த பேனை வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி எம்டி குழம்பு. ஏன்னா நம்ம எம்டி பிரியாணி நம்ம வந்து ஒரு பிரியாணி பண்ணி ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு நம்ம ஷோவில். ஸோ அது பேசிக்லி வந்து எதுவுமே இல்லாமல் வெறும் ரைஸை மட்டுமே வச்சு எம்டி பிரியாணின்னு ஒன்று போனால் that is very famous. அதேமாரி தான் வந்து தண்ணி குழம்பு இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கோம். இது வந்து ஒரு எம்டி குழம்புன்னு சொல்லலாம். பேசிக்லி வந்து இந்த மட்டன் கடைக்கெல்லாம் போக பார்த்து அந்த கடையில் வந்து கொஞ்சமாக போன்ஸ் இதெல்லாம் அங்கங்கே இருக்கும். அவங்ககிட்ட இருந்து அது வேஸ்ட் பேசிக்லின்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து கேட்டு வாங்கி நம்ம இதை ஈரல் குக் பண்ண பார்த்து என்ன குக் பண்ணி சைடில் எடுத்து வச்சிருக்கேன். அதை பேஸ் பண்ணி ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அந்த மட்டன் வாசனை செய்கிற போது அந்த குழம்பு இன்னுமே நல்லாயிருக்கும். இது ஒரு பட்ஜெட் எபிசோட்னு வச்சுக்கலாம் வித் ஹெல்த்.
என்ன சார் இப்படி சொல்லிவிட்டிய?
ஸோ இப்போ கிரேவிக்கு தேவையான ஆனியனை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
Time to time you have to store it.
அப்புறம் பண்ணிட்டு இருக்கப்ப தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது.
கொட்டாமல் பண்ணினா பிரச்சனை இல்லை.
இப்படி கொட்டவா எப்படி கொட்டட்டும்?
கேக்குறல, சொல்லிட்டு போ.
ஓ, அந்த காமெடி. நான் இப்போ ஒன்று கொட்டுவேன் பார்க்குறியா?
வேற எதுவுமே இதுல நீங்க சேர்க்கல, இதுவே போதுமா?
வேற எதுவுமே சேர்க்கல.
உப்பு காரம்.
போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் வாங்கிட்டு வா, ஃபில்அப் பண்ணி ஸ்கூலில் சேர்த்து விட்டுறலாம்.
ஏங்க ஏன் நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்?
மக்களே, இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இந்த பொண்ணு வாயை அடைக்கணுன்றதுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். அது உங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்ததுன்னா முழுக்க முழுக்க கோவத்தை அங்கே காட்டுங்க.
யோ, ஏன் இந்த கலவரம்?
சரி, என்ன செஃப் எப்படி வந்து கரெக்டா ஈரலோட சைஸும் இந்த பீட்ரூட்டோட சைஸும் கரெக்டா கட் பண்ணியிருக்கீங்க?
ஒரு டை மிஷின் வாங்கியிருக்கேம்மா. அந்த டை மிஷின் எடுத்து போய் போட்டிங்கன்னா ஒரே சைஸுக்கு கட் பண்ணி கொடுத்துருமா.
ஓகே, ஒரே சைஸ்.
ஆமாம்,
நாங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணலான்னு இருக்கோம். டை மிஷின்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஈக்குவல் சைஸில் வேணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப் அப்படின்னு போடுங்க. நாங்கள் ஒரே கடை ஓப்பன் பண்ணுறோம்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு?
இது அடிக்கடி டைம் டு டைம் அப்படி பண்ணணும்.
ஏங்க இவ்வளோ நேரம் பண்ணிட்டு தான் இருந்தேன், பண்ணாதப்ப நீங்கள் பண்ணி ஸ்கோர் பண்ணுறீங்க.
பீட்ரூட் வேகிற வரைக்கும் அதை குக் பண்ணு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ. இப்போ குழம்புக்கு தேவையான க்ரீன் சில்லி. க்ரீன் சில்லி ஏன் மேலே கட் பண்ணி விடுறோன்னா உங்களுக்கு அது வெடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு 2 பீஸ் க்ரீன் சில்லியை இதில் ஆட் பண்ணுறோம். தேவையான கருவேப்பிலை. இதுக்கு நம்ம ஹோல் கரம் மசாலாலாம் சேர்க்க போகிறது கிடையாது. ஸ்பெஷலாக கிமி. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான வெங்காயம்.
சரி,
ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் குயிக் அண்ட் ஈஸியான recipe with lot of flavours and nutritive value and budget friendly.
Yes. ஆ
ஒரு பழைய படத்தில் ஒரு காமெடி இருக்கும், ஆமா ஆமா அந்த மாதிரி இருக்கு. எஸ், அந்த ஒரு கையில் ஒரு டேரக்டர் கிட்ட சொல்லி இந்த சில்லாஞ்சக்கா ஒன்று கொடுத்துட்றேன், எஸ் எஸ் அப்படி பண்ணிக்கோ, ஓகேவா?
ம் ம் எஸ் எஸ். ஏய் நல்லாதான் இருக்கும் செஃப்.
ஏதாவது இன்னைக்கு ஏதாவது பண்றோமே, ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து இதை பத்தி ஒரு கேள்வி கேட்கறது, இல்லைன்னா வந்து ஒரு குக்கிங் சம்பந்தமான ஒரு பியூட்டிஃபுல் டிப்ஸ் தர்றது, நாலேஜபிளான விஷயம், நாலு விஷயத்த உனக்கே தெரியலனாலும் தெரிஞ்சுட்டு வந்து சொல்றது, இதெல்லாம் பண்ணவே மாட்டேன்ல.
ஆக்சுவலி எஸ் ஓகே. ம் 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 எஸ். இதெல்லாம் எப்படி நான் பண்ணுவேன் உங்களோட ஷோல? எப்படி ஆல்ரெடி எனக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் ஆயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணானா அப்புறம்
அப்புறம் சொல்லு.
என்னையே குக் பண்ண சொல்லுவாங்க. But how can I do cooking without you?
இந்த எகத்தாளமெல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத.
திடீர்னு எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, தப்பா ரைட்டான்னு தெரியல. அடுப்புல சுட சுட இருக்க கடாய் எடுத்து மூஞ்சி மேல வச்சா என்ன ஆகும்னு எனக்கு பார்க்கணும்னு தோணுது.
தப்பு தப்பு.
அந்த மாதிரி தான் நீ இரிட்டேட் பண்ற, பாத்துக்கம்மா.
அழகா பிறந்தது ஏன் தப்பா? எல்லாரும் இப்படி பண்றீங்களே.
இங்க பாரு, சொன்ன அடுத்து செஞ்சிருவேன் இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா.
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா
Beetroot ல தண்ணியெல்லாம் வத்திருச்சு, கொஞ்சம் ஊத்தட்டுமா?
ம்
தண்ணியெல்லாம் ஊத்துடுமா கொஞ்சம்?
ம் ஊத்து.
சரி. நாங்கெல்லாம் செஃப் வீட்டில் வேகணும் சீக்கிரம் அப்படின்னா இந்த Beetroot ஃபுல்லாக இவ்வளோ தண்ணி ஊற்றி மூடி வச்சிருவோம்.
ம் ம்
அது பாட்டில் பொறுமையாக வெந்துடும்.
ம்
நாங்கள் போயிட்டு அப்புறம் எடுத்து இது பண்ணிப்போம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி how long we will stand in front of அடுப்பு.
உனக்கு இது பண்ண ஈஸியா வந்துடும் எனக்கு தெரியும். உனக்கு என்ன வேலை கொடுத்தா அமைதியா இருப்பேன்றது அதை கொடுத்துருக்குற பண்ணு.
இப்போ ஒரு வேலை கூட நான் உருப்படியாக பண்ணுற மாதிரி கொடுக்க மாட்டீங்க.
சத்தியமா நீ பண்ணவே மாட்ட கொடுத்தாலும். ஏன் இந்த முரட்டு ஆசைலாம் உனக்கு, புரியுதா? சரி, லாஸ்டா ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி, அதுக்கு பதில் சொல்லினா உன்னை இதுக்கப்புறம் வித் ரெஸ்பெக்டோட பார்ப்பேன், ஓகேவா?
ம் ஓகே. சமைக்க விடணும். நான் ஒரு டிஷ், நீங்கள் ஒரு டிஷ்.
சரி, சமைக்க விடுறேன்.
Cut off.
Mutton கடைக்கு போயிட்டு மட்டன் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மட்டன் நல்ல மட்டனா இல்லை பழைய மட்டனா இல்லை இந்த மட்டன் பெரிய முத்தன மட்டனா இல்லை இலசான்றதெல்லாம் பார்த்து வாங்குறதுக்கு என்னென்ன கிரைட்டீரியா இருக்கு?
ஆ ஆ.
ஒரு 4 கிரைட்டீரியா சொல்லு.
நான் ஏன் மட்டன் கடைக்கு போனோம் ஃபர்ஸ்ட்டு?
ம்
எங்கள் பேரண்ட்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
அப்ப நீ ஏன் இங்க வந்து நிக்கிற? உங்க பேரண்ட்ஸ் அனுப்பிவிடு, அவங்களாம் கத்துக்கிட்டோம். நீ சமைக்கிறது இல்லைன்னா ஆயிடுச்சுல.
ஹஸ்பண்ட்ஸுக்கு நம்ம தான் சமைக்கணும்.
வெக்கமா?
ஹஸ்பண்ட்னா ஒண்ணு தானேமா, ஹஸ்பண்ட்ஸ் புரியலையாமா?
ஹஸ்பண்ட்க்கு சமைக்கணும்ல சார்.
ம்
சரி, மட்டன் இதெல்லாம் என்ன எனக்கு தெரியவே தெரியாதே, புதுசா இருக்கு.
என்ன தெரியவே தெரியாது.
வெஜிடபிள்ஸ் எப்படி வாங்கணும்னு கேளுங்க.
ஒரு மீன் எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கு? இப்போ எக்ஸாம்பிள் Beetroot னா கிள்ளி பார்த்து வாங்கணும்.
ம் கிள்ளி பார்த்தா
ஆமா, ரெட் கலர்ல இருக்கா இல்ல கலர் கம்மியா இருக்கா என்ன ஏதுன்னு கிள்ளி பார்த்து வாங்கணும்.
எங்க ஏரியால கவர்ல 10 ரூபா நிப்பாங்க, வாங்கிட்டு அப்படின்னு போட்டுருவோம் பேக்ல.
இதுல இருந்து என்ன தெரியுது
என்ன
உனக்கு? குக்கிங்க்கு கூ கூட வரல தெரியுது. இல்ல குக்கிங் வேற கத்துக்கிட்டே நீனு.
செஃப் சொல்லுங்க, மாடு எப்படி பார்க்கணும்? ஆடு எப்படி, ஆடு
மாடா?
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
எப்படி பார்ப்பாங்க?
ஆடு மெய்தா மெய்லையான்னு பார்த்துட்டு ஒரு 2 புல்லு கட்டை போட்டு வராங்க. ஆளை பேரு நல்லா. ஒன்ன கேட்டா நீ சொல்லு, புரியுதா? ஏன்?
ஆக்சுவலி ஆடு வந்து சின்ன ஆடு அப்படின்னா
ம் மேனு கத்துவோம், பெரிய மேனு கத்து சொல்லு.
அமுத்தி பார்த்து வாங்கணும்.
நல்ல ஐடியா.
சரி சொல்லுங்க, நீங்க எப்படி வாங்குவீங்க சொல்லுங்க, கத்துக்கிறேன்.
நான் திருப்பி சொல்றதுக்கு உனக்கு என்ன இன்னைக்கு இனிமேல் ஹோம்ஒர்க். நெக்ஸ்ட் நீ வர பார்த்து எனக்கு how to buy a proper mutton, அதுக்கு ஒரு 5.
ம் சரி, okay.
அதே மாதிரி how to buy a good chicken.
ம் Okay.
Chicken கூட ஈஸின்னு வச்சுக்கோங்க, மட்டனுக்கு சொல்லு, சீ ஃபுட்டுக்கு சொல்லு, சரியா?
ம் சீ ஃபுட் கூட ஈஸி தான் செஃப்.
எப்படி சொல்லு?
காலையிலே நாங்கள் மார்க்கெட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ம்,
அங்கே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து அப்பயே விற்பாங்க, அது நல்லது.
ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அவன் வச்சிருக்கான்ற நினப்பில் நீங்கள் வாங்குவீங்க.
ம்
ஆனால் அந்த லைஸில் வச்சிருந்த எடுத்து ஃப்ரெஷ்ஷாக காட்டுவான், வாங்கிட்டு வந்துடுவீங்க.
ம் அப்படியா என்ன?
ஆமாம், துடிக்குமா?
துடிக்குமே
இந்த கழுத்தை வச்சு கொலை பண்ணி வாங்கிட்டு வருவேன்னு எனக்கு புரியல. துடிக்குன்ற
மீன்லாம் அப்படி துடிக்கும் செஃப்.
துடிக்கிற
கூடையில போட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் துடிச்சுக்கிட்டே வரும், பட படக் படக்குன்னு.
விடுமா, உன்ட்டெல்லாம் ஒரு மனுஷன் பேச முடியுமா?
சரி, நான் ஹோம்ஒர்க்ஸ் பண்ணிட்டு வரேன்.
ம்,
2 ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காரு.
என்ன ஹோம்ஒர்க் கரெக்டாக சொல்லு.
Sea food, chicken, mutton. ஹோம்ஒர்க்கில் கூட வெஜ்ஜாக கொடுக்க மாட்டீங்களா? ஃபுல்லாக நான்வெஜ்ஜாக கொடுக்குறீங்க. இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம?
ஆனியனை வதக்கிட்டு இருக்கோம்.
நத்திங் குழம்பு. அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ நம்ம வந்து ஆனியனை வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம்.
ம்
நெக்ஸ்ட்டு தக்காளி போட போகிறோம். அதனால நான் தக்காளியை கட் பண்ணுகிறேன். நீ எங்கள் Beetroot வந்துடுச்சா?
எஸ் எஸ்.
என்ன எஸ் எஸ்னா கேளு Beetroot கிட்ட.
என்ன கீழே ஒன்று விழுந்தது, கல்லாட்ட கிடக்கு.
கீழே கீழே போட்டுனுக்கிற பார்த்துக்க நீ.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
செஃப் உண்மையிலேயே செஃப், இதை முடிச்சுட்டு போனால் எங்கள் பக்கத்து வீட்டு ஏரியா நாயெல்லாம் என்னை பயங்கரமாக துரத்துது.
ம், ஏன்னு சொல்லு.
ஏன்?
நீ குளிக்காம வந்திருப்ப.
அட கடவுளே.
சரி, இப்போ வெங்காயம் நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு ஆகிடுச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே
இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம்.
செஃப், என்கிட்ட வந்து ஒருத்தவங்க ரொம்ப ரெக்வஸ்ட்டாக ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க நம்ம ஷோவை பார்த்துட்டு.
அப்போ நீ தான் அதை கேட்க போகிற, சொல்லு.
கண்டுபிடிச்சாரு. ஓகே, என்ன கேட்டிருக்காங்கன்னா, போன வாரம் நம்ம பாண்டி பற்றி பேசிட்டு இருந்தோம், பாண்டியோட பெருமைகள் பற்றி.
ம் ம்
நீங்கள் பார்ன் அண்ட் பாட்டப் பண்ணோடனே ஒருத்தவங்க உங்களோட தீவிர ஃபேன், நம்ம ஷோவோட ஃபேன், அவங்க வந்துட்டு நீங்கள் ஏன் வந்து ஒரு நாள் ஒரு பிளாக் மாதிரி பண்ணக்கூடாது, பாண்டிக்கு நீங்களும் செஃப்பும் போய் அங்கேயே இருந்து சமைச்சு
ம் பாண்டிச்சேரி சுத்த போகணும் அதானே? எனக்கு புரியல, சொல்லு.
கேட்டிருக்காங்க. Why can't we do that?
கேட்ட பேர் தெரியலையம்மா, நானும் தான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
நம்ம டைரக்டருக்கே அது டைரக்டா போயிருக்கு அந்த கமெண்ட்லாம்.
அப்போ டேரக்டர் சொல்லட்டுமா?
அவர் தான் என்ன, அவர் சார்பா என்ன சொல்ல சொல்லியிருக்காரு.
கூட வந்து வேலை பார்க்குறேன்.
போயிட்டு வந்துடலாமா? பாண்டி போலாம் வரீங்களா?
முத முதல்ல வரமாட்டேன்னு சொல்றது டேரக்டர் தான் தெரியுமா உனக்கு? ம், பாண்டி ஒரு பிளான் 10 வாட்டி போட்டு 10 வாட்டி வரமாட்டேன்னு சொன்னது டேரக்டர் தான் தெரியுமா உங்களுக்கு?
டைரக்டர் இல்லைன்னா நம்மளே ஷூட் பண்ணி அனுப்பிச்சிடலாம் காப்பி.
புரியல.
நான் கைமணம்னாலே அவுட்டோர் தான், அவுட்டோர்னாலே தனியாக தான்.
நீங்க தான் செஃப் எங்களை கூட்டு போறோம். ம் ஓகே,
ஸோ அவுட்டோர் திருப்பி ஆரம்பிச்சாலும் நீ இருக்க மாட்டோமா? Just for information.
ஓவராத்தே போயிட்டோமோ.
பரவாயில்ல, நான் ராஜினாமா பண்ணிட்டு கூட செட்டுக்கு வந்துடுவோம் உங்களை தேடி. ஜிபிஎஸ் ஆன் பண்ணி வச்சு.
GPS on பண்ணி வச்சு முதல்ல இந்த அடுப்பு ஆனா இருக்கான்னு பாருமா.
எஸ்
ஜிபிஎஸ் ஆன் பண்றாங்களா ஆளப்பாரு.
செஃப், இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணவா?
வெந்துருச்சா பீட்ரூட்ஸு?
பீட்ரூட்ஸ் நான் ஒன்று பிச்சு தரேன், சாப்பிடுங்க.
பிச்சு நீ சாப்பிடுமா? இந்த ஸ்டேஜில் இந்த ஆனியன் குக்காவை பற்றி அந்த மட்டனை கொடுங்க, அந்த மட்டன் போன்ஸை. ஸோ நான் இங்கே வந்து நம்ம குக்கரில் வந்து ஈரலை குக் பண்ண பார்த்து மட்டனையும் நான் இங்கே வேக வச்சு வச்சுருக்கேன். இது என்னென்னா வந்து அந்த கடையில் விற்கவே முடியாத எலும்புகள், சில பல கொழுப்புகள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் இதில் இருக்குது. இதில் நம்ம இதை ஆட் பண்ணுறோம்.
செஃப் இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி ஊற்றிக்கோமா,
இதை பார்த்தீங்களா எந்த கன்சிஸ்டன்சியில் பொரியல் இருக்குன்ற அளவுக்கு நான் தெரிஞ்சுட்டேன்.
கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றுமா?
ஊற்றுட்டுமா?
ஓ பைத்தியக்கார.
கொஞ்சம் நல்லா பெரட்டுங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. மட்டன் எப்பவுமே அடி பிடிக்காம சாப்பிட்டாதான் அது மட்டன்.
இல்லைன்னா சிக்கன்
அடி பிடிச்சி சாப்பிட்டா அது சிக்கன்.
ரொம்ப ஓவரா பேசுறானப்பா.
மட்டனை போட்டு அதுவும் நல்லா இதில் குக் ஆகிட்டு இருக்கு பார்த்து இதுக்கு தேவையான ஸ்பைசஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். முதல்ல சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொரியாண்டர் பவுடர், ஹோல் கரம் மசாலா, கொஞ்சமாக டர்மரிக்.
ஓகே. இது என்ன ஸ்லிம்ல வச்சு விட்டு போயிட்டீங்க நீங்க பாட்டில்?
ஸ்லிம்மில் இல்லை சிம்மில் சொல்லு.
Sim sim slim.
இன்னத்தையாச்சும் உளறிக்கிட்டு இருப்ப நீ.
கொஞ்சமாக இதில் வாட்டர் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே, நான் பண்ணுறேன். எனக்கான வேலை வந்துருச்சு.
இந்த ஷோவில் அதை ஒன்றை தவிர நீ எதுவும் பண்ணலன்றது உனக்கு தெரியுதாம்மா?
ரொம்ப நக்கல் வராயாவே.
இப்போ இந்த கிரேவிக்கு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சேர்க்கறதுக்கு கொஞ்சம் மல்லி எடுங்க, ஃப்ரெஷ் மல்லி.
மல்லி, கொரியண்டர் மல்லி.
இன்னும் கொஞ்சம் இதே அளவுக்கு.
இதே அளவுக்கா கொஞ்சம் கொடுங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து நான் வந்து எது இதெல்லாம் வேணும்னு சொல்லுவேன்னா நீ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பியான்.
ம் ம்
ஓகே, எப்படி பண்ணுவோம் பாருங்கன்றியா?
சூப்பர். இல்லை இல்லை,
சொல்லிட்டேன்ல, நாளைக்கு என்ன பண்றான் பாரு.
அப்படி வேணாம். நீங்கள் ஒரு டிஷ்ஷை சொல்லிடுங்க, அதுக்கு என்னென்ன வந்து இன்க்ரீடியன்ஸ் போடணும் நானே எடுத்து தரேன்.
அப்போ அந்த டிஷ்ஷை நீ செய்ய முடியாது அதானே?
ஏங்க நானே திருந்தி நல்லவளாகலானாலும் இவர் விட மாட்டேங்கிறாங்க மக்களே.
அப்படி கெட்டவளா தானே வந்த, திருந்தணும்னா திருந்தாம தானே இருந்த.
எஸ் எஸ், நான் இந்த அளவுக்கு மாறி இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் செஃப் அண்ட் செஃபின் சமையல்.
எஸ். ஸோ இதுக்கு தேவையான மல்லி தழையை போட போகிறோம். கொஞ்சம் ஜென்ரஸ் அமௌண்ட்டையுமே போடணும், இது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும்.
Wow, nice. ஓகே
ஸோ இப்போ வந்து நம்ம Empty மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு அரவையை போட்டு பயங்கரமாக நம்ம குக் பண்ண போகிறோம். அந்த அரவையில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், which we going to use it for poriyal as well.
okay okay.
Aha.
So இப்போ ஃபஸ்ட்டு பொரியலுக்கு தேவையானதை மேலோட்டமாக எடுத்துருவோம்.
ம்
அரவை வந்து என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், சோம்பு, கசகசா, இது மூணும் தான். கசகசா ஊற வச்சுட்டு அதிலே சோம்பு சேர்த்துருங்க. அதுவும் நல்லா ஊறினதுக்கப்புறம் தேங்காயை திருவி அதோட சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஆனால் இதுதான் நம்ம டிஷ்ஷுக்கான ஃபைனல் ஒரு திக்னஸையும் டேஸ்ட்டையும் கொடுக்க போகுது.
ஓகே.
For both the dishes actually.
Chef, தேங்காயை மிக்சியில் போட்டாலே அரைஞ்சிரும். அதை ஏன் திருவி அரைச்சி வச்சுக்கோங்கன்றீங்க? ஒன்றுக்கு ரெண்டு வேலை.
திருவ பார்த்து என்ன ஆகும்னா பூ பூவாக வரும்.
ஓகே ஓகே, புரியுது. இல்லைன்னா என்ன மாதிரி முழுசா வந்துருமா?
அவ என்னென்ன பண்ணுவாளோ?
செஃப், இந்த டிஷ் வந்து நீங்கள் செஞ்சதா இல்லை நீங்கள் வந்து ஃபைன் பண்ணதா, நீங்களே உருவாக்குனதா? இந்த டிஷ்ஷோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லுங்க.
செஞ்சதா இந்த டிஷ்ஷோட பின்னணி, நாங்கள் பேச்சுலர்ஸாக இருக்க பார்த்து கடையில் வந்து ஈரல் வாங்குறோம்.
ம். ஓகே. ம்.
அப்போ போக பார்த்து எனக்கு ஈரல் ஸ்பெஷலி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அப்போ வாங்க பார்த்து அப்போ இன்னொரு ஸ்பேர்ஸ் ஒன்று தருவாங்க, செவரொட்டின்னு ஒன்று தருவாங்க.
ம்.
செவரொட்டி வந்து குட்டியாக இருக்கும், அது சின்ன பீஸே விலை அதிகம், ஓகேங்களா?
ஓகே.
அதையும் வாங்கினோம். ஸோ வந்து அப்போ நாங்கள் இந்த செவரொட்டியை வந்து வேக வச்சு எடுத்து வச்ச உடனே என் நண்பர்கள் முடித்து விட்டார்கள். இதை எடுத்து சேர்த்து சமைக்கலாம்னு நினச்சேன், முடிஞ்சிச்சு கதை.
ஆ.
அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா இது மட்டும்தான் இருந்தது. இதை மட்டும் கொடுத்தா எங்கள் எல்லாருக்குமே பத்தாது. நாங்கள் ஒரு பேச்சுலர்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 8 பேர் ஒன்றா இருந்தோம்.
ஓகே.
அதுக்காக என்ன பண்ணலாம் சொல்லி, சரி இது வந்து பிளட் அதுக்கெல்லாம் தானே சொல்லி வாங்கிட்டு வந்தோம், பீட்ரூட்டை போடுவோம்னு சொல்லி போட்டு செஞ்சது தான் இது.
ம்.
அப்போ என்னாச்சு, இந்த ஈரல் சாப்பிட்டு பார்த்து மீதி இருந்ததுல கொஞ்சம் இந்த எலும்பு, அதாவது கொஞ்சம் அதோட எலும்பு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிருந்தோம்.
ஓகே. ம். ஆ. ம். ம்.
அதை எல்லாத்தையும் உருவி எலும்பு மட்டும் விட்டு போயிட்டானுங்க.
ஆ.
ஆனா ஒரிஜினலா காசு கொடுத்தாலும் ஒருத்தவன் ஷேர்ல அவன் தான் சண்டை போட போறான்னு சொல்லிட்டு இந்த Empty எலும்புல ஒரு குழம்பையும் ஈரலுக்கு ஃபில்ல இருக்கு கொஞ்சம் பீட்ரூட்டையும் இறக்கி விட்டு போனோம்.
ம். ஓ. ம்.
நல்லா இருந்தது, நல்லா சூப்பரா இருக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சானுங்க. அப்படியே இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆக மொத்தம் காசு கொடுத்தவருக்கு தெரிஞ்சுதா இல்லையா நீங்க பண்ணது டுபாக்கூர் வேலைன்னு?
அன்னைக்கு சொல்ல, ஒரு 4 நாள் கழிச்சு சொன்னோம்.
இது இந்த கதை எப்படி உருவாச்சுன்னு கேட்டிருப்பீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கதைகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
நீ அந்த மாதிரி ஏதாவது கதை இருக்குதாம்மா உன் டிஷ்ஷை சம்மந்தப்படுத்தி?
நான் திருடிலாம் சாப்பிட்ருவேன் செஃப், சாப்பாடு விஷயத்துல.
நீ திருட்டு கொட்டுன்றது எல்லாருக்குமே தான் தெரியும், அது பிரச்சனை இல்லை.
அசிங்கப்படுத்துறான் மச்சான் உன்னை.
ஸ்கூல்ல எங்க அம்மா தான் வந்து கிளாஸ் மிஸ். லஞ்ச் பேக்லாம் எங்க அம்மா பெஞ்சில் தான் அடுக்கி வைப்பாங்க. அப்பப்போ எங்க அம்மாவை பார்க்குற மாதிரி பாசமா போய் நல்லா ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து சாப்பிடுவேன். அது ரொம்ப நாள் நானுன்னு யாருக்கும் தெரியல.
இப்ப தெரிஞ்சிடும்ல. எந்த ஸ்கூல் படிச்சம்மா?
எங்க அம்மாவே கண்டுபிடிச்சி வெளுத்து விட்டாங்க என்ன.
எனக்கு தெரிஞ்சு போச்சே.
உங்க அம்மா கண்டுபிடிச்சு இழுத்து விட்டாங்களா?
வெளுத்து விட்டாங்க எல்லா பேரண்ட்ஸ் முன்னாடி. அந்த ஒரு விஷயத்தை நான் எங்க அம்மாவை மன்னிக்க மாட்டேன். Sorry mummy.
நீ திருடி தின்னது தப்பு இல்ல, ஒரு ஸ்கூல் டீச்சரோட பொண்ணா இருந்துகிட்டு நீ அதை பண்ணதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தல. அவங்க புடிச்சு கேட்டது மட்டும் மன்னிக்க வேற மாட்டேன் நீ.
அவங்க வந்து கேட்டிருக்கலாம், எல்லா பேரண்ட்ஸ் முன்னாடி கேட்டிருக்க கூடாது.
நானு ஓ
அது வந்து என்னால் தாங்கிக்க முடியாத ஒரு விஷயம்.
கேட்கலாம், ஆனா பேரண்ட்ஸ் முன்னாடி கேட்கக்கூடாது.
எஸ்.
ஆனா நீ மட்டும் வந்து சாப்பிட பார்த்து அம்மா டப்பில இருந்து எடுத்து சாப்பிட்டா பரவாயில்ல, ஊர் டப்பில எடுத்து தின்னுவேன்.
சின்ன வயசுல தப்புகள் நடக்கிறது சகஜம் தானே. ம்.
இன்னமும் அப்படிதானமா பண்ணிருக்கிற, எங்கம்மா திருந்துற மாதிரி இருக்க நீனு?
எனக்கு தேவையான அந்த அசிங்கம்.
ஏ மிஸ்டர்.
ஸோ ஒரு Empty மட்டன் குழம்பு, பீட்ரூட் ஈரல் பொரியல்.